நமது உடலுக்கு முக்கியமான ஹீமோகுளோபின், அதாவது இரத்தம் அதிகரிக்க தேன் இருக்குது பார்த்தீங்களா? அந்த தேனில் வந்து தினமும் ஒரு நாலு பேரிச்சம்பழத்தை ஊற வச்சு சாப்பிட்டு வந்தோம்னாலும் நல்லது. அதே போல் முருங்கைக்கீரை, முருங்கைக்காய் இதை வந்து வாரம் ஒரு மூணு முறை நம்ம சமைச்சு சாப்பிட்டா நல்லது. அதே போல் பீட்ரூட் ஜூஸ் தினமும் ஒரு இரநூறு மில்லி அளவு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. அதே போல் முளைக்கட்டி இந்த சுண்டல், பயிர் வகைகள் தினமும் ஒரு ஒரு தடவை எப்படியா சாப்பிட்றணும். அதே போல் பச்சை சுண்டைக்காய் வந்து வாரம் ஒரு மூணு முறை சமைச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. அதே போல் கருப்பட்டி, அப்புறம் வந்து வெல்லம், அப்புறம் வந்து இந்த ப பனங்கற்கண்டு, இந்த இதெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் நம்ம சீனிக்கு பதில் சேர்த்துக்கணும். அதே போல் மாதுளம்பழம், அதே போல் நம்ம திராட்சை வகை, எந்த திராட்சையாக இருந்தாலும் பரவாயில்ல, இதெல்லாம் அதிகம் சாப்பிடணும் இந்த ரத்தத்துக்கு. அதே போல் அனைத்து ப நம்ம மற்ற எல்லா அனைத்து பழத்தையும் வந்து நம்ம டெய்லி எடுத்துக்கிறது நல்லது. அதே போல் உலர் திராட்சையை வந்து தேனில் ஊற வச்சு டெய்லி ஒரு நாலஞ்சு எடுத்தால் ரொம்ப நல்லது. அதே போல் நம்ம பீக்கங்காய் இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு முறை சமைச்சு சாப்பிடணும், அது ரொம்ப நல்லது. அதே போல் தினமும் ஒரு நெல்லிக்காயை வந்து பச்சையாக நம்ம சாப்பிட்டு வந்துடணும். அது இல்லாமல் செஞ்சோம்னா ஒரே வாரத்தில் ஒரு மூணு பாயிண்ட் வந்து உடனே ஏறிடும்.